Mahanadhi சீரியலோட இந்த வாரத்திற்கான ப்ரொமோவில் அடுத்ததா என்ன நடக்கும்னே தெரியாத அளவுக்கு ஒரு சஸ்பென்ஸான ஒரு ப்ரொமோ தாங்க ரிலீஸ் ஆயிருக்கு. இங்க நம்ம விஜய் யமுனாவுக்கு புடவையெல்லாம் எடுத்து கொடுத்து, சீக்கிரமா இதை கட்டிக்கிட்டு வா, உனக்கு இன்னைக்கு கல்யாணம், உனக்கும் நிவீனுக்கும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆசை ஆசையா அதை கொடுக்குறாப்புல. நம்ம யமுனாவும் ரொம்ப சந்தோஷமா அந்த சேலையை வாங்கி கட்டிக்கிட்டு போறாங்க. ஆனா இது எதுவுமே காவேரிக்கு தெரியல. ஸோ காவேரியையும் கடைசியா அழைச்சிக்கிட்டு போறாங்க. எங்க என்னை அழைச்சிக்கிட்டு போறீங்க அப்படின்னு கோயிலுக்கு போனதுக்கு அப்புறம் தான் உண்மையே சொல்றாங்க. இன்னைக்கு நம்ம யமுனாவுக்கு கல்யாணம், மாப்பிள்ளை வேற யாரும் இல்லை, நம்ம nivin தான் அப்படின்னு சொல்லிட்டு கோயில்ல வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா nivin வரலையே. ஸோ நம்ம விஜய் நிவீனுக்கு ஃபோன் பண்ணா nivin வழக்கம் போல வீட்டில தான் உட்காந்துக்கிட்டு இருக்கிறாப்புல, கல்யாணத்துக்கு புறப்பட்டு வராம. அதே டைம்ல ஒரு சஸ்பென்ஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிவீனோட அம்மா அப்பா, அது மட்டும் இல்லாம ரோகிணியோட அப்பா பசுபதி, இவங்க 3 பேரும் என்னடா நடக்குது இங்க அப்படின்னு சொல்லி nivin கிட்ட கேட்டுக்கிட்டே உள்ளார வராங்க. ப்ரொமோவை இதோட முடிச்சிருக்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்கும், நிவீனுக்கும் யமுனாவுக்கும் கல்யாணம் நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.